DRUM SET VLOG எங்கன்னு பார்த்தீங்கன்னா துறையூர் பக்கத்தில் இருக்க மருவத்தூர் தான். இந்த ஊருக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ட்ரம் செட் அடிக்க போகிறோம். அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோயிலில் பூஜை ஆட்டுக்கு. அதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க கண்டென்ட் போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டையெல்லாம் டைட்டு வச்சுக்கிட்டு ஒரு வழியாக அடிக்க டைம் ஆயிடுச்சு. சரி அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கவிதாசு பசியாட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சா சரி பாருகவின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம எல்லாருமே கிளம்பணும். கிளம்பி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு பூஜையை முடிச்சுட்டு அங்கேருந்து திரும்ப நம்ம அடிச்ச இடத்துக்கே வந்துட்டு ஊரை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரவுண்ட்ஸ் அடிச்சோம்னா வேலை முடிஞ்சது. இதுதான் வேலையை பார்த்தீங்கன்னா. சரி அங்கேருந்து அடிச்சுக்கிட்டே ஏரியாக்குள்ளே வந்தோம். பசங்களுக்கு சரியான டான்ஸ் வேறு ஆடிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக அடிச்சுக்கிட்டு ஒரு வழியாக கோயிலாண்ட வந்து ரீச் ஆனோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் கேப் கிடச்சிது. அந்த கொஞ்ச நேரம் கேப்பில் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே ஒன்றா ஃபார்ம் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏரியாவை ரவுண்ட்ஸ் விடுறது. ஏரியாவை பார்த்தீங்கன்னா ஒரே ரவுண்ட்ஸ். அதை பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியில் சுற்றி வரதான். பசங்கெல்லாம் ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தரமாக அடிச்சு அவங்களுக்கு திருப்தியாக வேலையை பண்ணி கொடுத்தோம். ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க. லாஸ்ட்டாக போகும்போது ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சது. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா டாட்டா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து பெட்ரோல் பங்கில் பெட்ரோலை போட்டுட்டு வந்தா கடைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீ கடை சரியான பசி வேறு. மணிக்கால கூட ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு ஜில் ஜில் பண்ணு வேறு போட்டோம். ஜில் ஜில் பண்ணு போடுற டயத்தில் பார்த்தீங்கன்னா டிவியில் வேறு லவ் சாங் ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு அப்புறம் காலை கூட திரும்ப ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு சூப்பராக வேலை முடிஞ்சதுங்க. நைட்டு மிட் நைட்டாக இருந்தாலுமே வந்த டைமில் பார்த்தீங்கன்னா டீ சூப்பர், குடிச்சதும் தெரில வாங்கினதும் தெரில. நம்ம குரு கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு எண்டு கார்டு ஷார்ட் போட்டோம். எண்டு கார்டு ஷார்ட்டை போட்டுட்டு அங்கேருந்து துறையூருக்கு டாட்டா சொல்லிட்டு நெக்ஸ்ட் வேலை இருந்தால் சொல்லுங்க ப்ரோ வரேன்ட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.